நண்பர்களே, இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான, ஒரு தரமான, ஒரு உறுதியான, ஒரு உருப்படியான ஒரு பிரியாணி சாப்பாடு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். இந்த பிரியாணி எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் திருப்பாலையில் இருக்கிற நம்ம கடையில் ஜன்னத் பிரியாணி வாங்கினது பிரியாணி அந்த பிரியாணி. ஆனால் அன்னைக்கு அவங்களே என்னை கூப்பிட்டாங்க நண்பர்களே. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் அவங்களுக்கு. எல்லா வீடியோக்குமே நான் சாப்பாடு காசு கொடுத்துருவேன். ஆனால் இன்றைக்கி நான் சாப்பிட்ற சாப்பாடுக்கு காசு கொடுக்கல. நல்லா தெரிஞ்சுங்க, நான் காசு கொடுக்கல. அவங்களா கூப்பிட்டு எனக்கு பிரியாணி கட்டி கொடுத்தாங்க. சத்தியப்படிக்கு தான் உண்மை. ஏன்னா என்னுடைய ஃபாலோவர்ஸ் நிறையா வர்றாங்க கடைக்கு. நான் போட்ட விளம்பரத்தினால நிறையா பேர் கடைக்கு வர்றாங்களே, நீங்கள் வாங்கினே அப்படின்னு கூப்பிட்டு அவங்களா கூப்பிட்டு வாண்டடாக கூப்பிட்டு கொடுத்த பிரியாணி இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம். நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், நான் யதார்த்தமாக தான் வீடியோ போடுவேன் ஒழிஞ்சு மற்றபடியாக இவங்க கொடுப்பாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ கூட நான் ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கலான்னு கேட்டேன், ஆனால் எதுவுமே வேணான்ட்டாங்க. சூப்பர், சந்தோஷம். ஆனால் இருந்தாலும் ஏன் பொண்டாட்டி இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு அவ சொல்கிறா, ஏதாவது நீ கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு ஓசி வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டா. உண்மையிலே வருத்தமாக இருந்துச்சு. காலையில் போய் இதுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு நான் கொடுத்துருவேன், ஓகேவா? ஏ ஓகேவா என்ன? ஏ என்ன சொல்கிறீ? ஓகேவா என்ன சொல்லுங்க, பேசுங்க.
ஓகே. ஓகே.
கொடுக்க வேணாமா?
கொடுக்கணும்.
ஓகே. அருமையான பிரியாணி நண்பர்களே, ஒரு தரமான பிரியாணி நண்பர்களே. நண்பர்களே சுட சுட பிரியாணி நண்பர்களே. ஜன்னத் பிரியாணினால டேஸ்ட்டு சும்மா கம கமட்டு வரும். சரியான பிரியாணி, ஒரு ஆள் சாப்பிட முடியாது. மதுமா சாமி உனக்கு தட்டத்தை ஓடு ஓடு சாமி, ஓடு ஓடு தட்டத்தை ஓடு. என் அங்கிள் சரியான பிரியாணி, ரெண்டு பிரியாணி காலைல கூட காசு கூட கொடுத்துருவான். ஆனால் இன்றைக்கி தான் நம்மளை என்ன மனசார சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்களே, ஓசி பிரியாணி ஓசி பிரியாணி ஓசி ஒரு பீஸ் இன்னைக்கு சொல்லுங்கள், நான் ரிப்ளை கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் இவனும் நல்லா காசு கொடுத்தாயா சாப்பிட்டேன் நம்புங்கய்யா. ஒரு பிரியாணி நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கடைக்கு போகணும் சாப்பிட போனோம்னா நல்லா இருந்தால் நல்லதுன்னு சொல்லதான். அதுக்காக நீங்கள் எவ்வளவோ கமெண்ட் என்னை அசிங்கப்படுத்துறீங்க, அதெல்லாம் வருத்தப்பட. அடடா ஆஹா, சரியான பிரியாணி இன்னைக்கு விருந்துனால விருந்து சரியான விருந்து. அதாவது அப்பா ஒரு அச்சு பிசு இல்லாமல் ஒரு அருமையான பிரியாணி.
அழகு.
அடடடடா நண்பர்களே, உண்மையை சொல்கிறேன். சர்மிமா அப்படியே காட்டு, நீ அம்மாவை சாப்பிட்டுக்கிறீங்களா? ம், ஓகே. நண்பர்களே, என் சின்ன மக தூங்கிட்டா பாவம். என் புள்ள இல்லாமல் நான் வீடியோ போட்டதே இல்லை. மணி இப்போ மணி பதினோரு மணி ஆச்சு. இந்த வீடியோ நாளைக்கு காலைல ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு ரிலீஸ் ஆயிரும். பாவம் என் மது மதுக்குட்டி அம்மா தூங்கிட்டா. உசுப்ப கூடாதுன்ட்டேன், நானும் உசுப்ப முடியல. ஓகே, நாளைக்கு அவளுக்கு கண்டிப்பாக பிரியாணி வாங்கி கொடுத்துருவேன். இந்தா நீ அம்மா சாப்பிடுங்க, ஜன்னத் பிரியாணி சாப்பிடுங்க. இப்போ கமெண்ட் பண்ணுங்க ஓசி பிரியாணி அப்படின்ட்டு. அதில் சரியான ஒரு விருந்து தான் இன்றைக்கி நண்பர்கள். நம்ம நைட்டு நல்லா பீஸெல்லாம் நல்லா வெந்து போச்சு, நல்லா மூட்டு பாருங்க. அடடடா அடடடடா.
அமேசிங்.
ம் ம்
அமேசிங் அமேசிங் மேடம் தூங்கிட்டாங்க.
என் பிள்ளைல பாவம், என் மகன் தானே அமேசம் கத்திருப்பா பாவம். தால்சாவை சாப்பிட்டு போ, நல்லா இருக்கும்.
சாப்பிடு.
ஆஹா, எலும்பே அப்படியே மை மாதிரி வந்து வந்து. ஆஹா, ஒரு பிரியாணி நல்லா இருந்தால் தான் ரிவ்யூ பண்ணுவேன். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு ஓசியாக கொடுத்தாங்க, அதுக்கெல்லாம் புகழ் பாட வருமில்ல. நான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ ரிலீஸ் ஆகும். எச்ச ஊடுது நம்மள. ஒரு தரமான காம்போ.
நொறுக்குங்க நொறுக்குங்க.
உண்மையிலே நம்மள சத்தியமாக செம்ம டேஸ்ட்டு, சரா தரமான டேஸ்ட்டு. அவர் யாரு சாப்பாடு ரமணா, அவரை வர சொல்லுங்க போட்டுக்கின்ற.
இதில் ஒன்றும் இல்லைங்க சார், உருளைக்கிழங்கு இருக்குங்க சார்.
பீஸ் இதெல்லாம் என்னது? இது என்னது?
இதில் இருக்குங்க சார் நிறையா பீஸ். பாருங்க பாருங்க சார் பாருங்க.
ஆஹா, இது பூரா உங்களுக்கு தான்.
வேற லெவல் வேற லெவல்.
உண்மையிலேயே சன்னத்து பிரியாணி டேஸ்ட்டு வேறு லெவல் தான் இருக்குது. உருட்டிக்கிட்டு அடித்தா உருட்டிக்கிட்டு அடித்தா அதான்டா சன்னத்து பிரியாணி.
மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே.
ம் நீ சாப்பிடுங்க. ஏன்?
அம்மா வரட்டும்.
ம் சாப்பிடுங்க. அம்மா கேமரா லேட் ஆகணும். இப்போ வீடியோ முடிச்சுக்கிறோமா? ஆ உண்மையிலேயே ஒரு தரமான டேஸ்ட்டு. அப்போ உரைக்குது, தண்ணி குடிச்சா உரைக்குது. என்ன சொல்றீங்களா?
பிரியாணி உரைக்குதா?
என்ன சொல்லு?
ஏய் பாப்பா பக்கம் ஃபேனை போட்டு விடுப்பா, வேர்த்து ஊற்றுது.
விடுவா. அப்பா சரியான உரப்பு சார். எலும்பெல்லாம் பூ போல வந்து வச்சு, மல்லிகைப்பூ மாதிரி. உரப்பு சரியான காரம் ஜாரமாக இருக்கு நம்ம. அப்புறம் அப்பா என்ன தண்ணி குடிச்சா உரிக்குது.
Cold water.
அப்படியா நண்பர்களே, மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய ஒரு Madurai Meesai Mani. உரப்பு சால்னா கிரேவி வெங்காயம் சால்னா செம்ம டேஸ்ட் நண்பர்களே. எச்சி தெறிக்க தெறிக்க சாப்பாடு தான். ஓகே, அப்புறம் சொல்ல மறந்தேன், ஜன்னத் பிரியாணி வாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம். Madhumitha fans club, Chennai.
சூ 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 சூ. பாய்.